எரிச்சலை ஏற்படுத்திய ட்ரம்ப்! ரஷ்யா பக்கம் ரூட்டை மாற்றிய பிரதமர் மோடி புடினுக்கு அழைப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அடாவடி வரி அறிவிப்புகளால் இந்தியா அதிருப்தி அடைந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புதினுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்தியாவிற்கு வருமாறு அழைப்பும் விடுத்திருக்கிறார். இந்திய பொருட்கள் மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐம்பது சதவீதம் வரி விதித்த சம்பவம் இந்தியர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புதினுடன் தொலைபேசியில் உரையாடினார். அப்போது உக்ரைனில் சமீபத்திய முன்னேற்றம் மற்றும் இருதரப்பு நிகழ்ச்சி நிரலில் முன்னேற்றம் உள்ளிட்ட பல முக்கிய பிரச்சினைகள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் விரிவான உரையாடலும் நடத்தினர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வரி அறிவிப்புகளால் உலகளாவிய வர்த்தக நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியில் இரு தலைவர்களும் பேசினர். எனது நண்பர் அதிபர் புதினுடன் மிகவும் நல்ல மற்றும் விரிவான உரையாடலை நடத்தினேன். உக்ரைன் குறித்த சமீபத்திய முன்னேற்றங்களை பகிர்ந்து கொண்டதற்கு அவருக்கு நன்றி தெரிவித்திருக்கிறேன். எங்கள் இருதரப்பு நிகழ்வுகள் நிரலில் உள்ள முன்னேற்றத்தையும் நாங்கள் மதிப்பாய்வு செய்தோம். மேலும் இந்தியா ரஷ்யா சிறப்பு மற்றும் சலுகை பெற்ற மூலோபாய கூட்டாண்மையை மேலும் ஆழப்படுத்துவதற்கான எங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தினோம். இந்த ஆண்டு இறுதியில் இந்தியாவில் அதிபர் புதினை வரவேற்க ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்று பிரதமர் மோடி பதிவு செய்துள்ளார். திரு புதினின் விரிவான மதிப்பீட்டிற்கு நன்றி தெரிவிக்கும் அதே வேளையில் உக்ரைன் மோதலுக்கு அமைதியான தீர்வு என்பதற்கான இந்தியாவின் நிலையான நிலைப்பாட்டை பிரதமர் மோடி மீண்டும் வலியுறுத்தினார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் வியாழக்கிழமை கிரெம்ளினில் ரஷ்ய அதிபரை சந்தித்து இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் இந்த தொலைபேசி அழைப்பு நடந்தது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதற்கு இந்தியா மீது கூடுதல் வரிகளை விதிக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்த முடிவை தொடர்ந்து இந்த முக்கியமான சந்திப்பும் நடந்தது. இந்த நடவடிக்கையை நியாயமற்றது, நியாயமற்றது, நியாயமற்றது என்று குறிப்பிட்ட இந்தியா அதன் இறக்குமதிகள் சந்தை காரணிகளை அடிப்படையாக கொண்டவை என்றும் இந்தியாவின் ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் மக்களின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்யும் ஒட்டுமொத்த நோக்கத்துடன் செயல்படுகின்றன என்பதையும் தெளிவுபடுத்தியது. ரஷ்ய ஜனாதிபதியின் கடைசி இந்திய வருகை டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று டெல்லியில் நடைபெற்ற இருபத்தி ஓராவது இந்திய ரஷ்யா ஆண்டு உச்சி மாநாட்டின் போது நடைபெற்றது. இதற்கிடையில் பிரதமர் மோடி கடந்த ஆண்டு ரஷ்யாவிற்கு இரண்டு உயர்மட்ட விஜயங்களை மேற்கொண்டார். ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாவது ரஷ்ய இந்திய உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். பின்னர் அக்டோபரில் கசானில் நடைபெற்ற பிரிக்ஸ் உச்சி மாநாட்டிலும் பங்கேற்றார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.